Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது Padikkadha Puththagangal என்கிற கன்னடம் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்கில் யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேயே சித்திரகுப்தர்களுக்கு ஒரு லிஸ்ட் கொடுக்கப்படுது. அந்த லிஸ்ட் படி பூமியில உள்ள மனித உயிர்களை எடுக்கிறதுக்காக கட்டளையும் விதிக்கப்படுது. இப்படி உயிரை எடுக்கிறதுக்காக பூமிக்கு வந்த ஒரு சித்திரகுப்தர் அவரோட லிஸ்ட் படி மனுஷ உடம்புல இருந்து உயிரை எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பிறந்த குழந்தை மூச்சு பேச்சு இல்லாம இருக்கிறத பாக்குறாரு. அதனால அந்த குழந்தைக்கு என்ன நடந்துச்சுன்னு யமன் கிட்ட அந்த சித்திரகுப்தர் கேக்குறாரு. அதுக்கு அந்த யமதர்மன் சரியா பதில் சொல்லாத காரணத்தினால யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா அந்த குழந்தையோட தலையெழுத்து எழுதப்பட்ட புத்தகத்தை படிக்கிறாரு. அந்த புத்தகத்துல என்ன எழுதிருந்துச்சு, கடைசியா அந்த குழந்தைக்கு என்னாச்சு, இதுதான் அந்த படத்தோட கதை. இந்த படத்தை வசந்த்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பிரீதம், காவ்யா, விலாஸ் குலகர்ணி, அசோக் ராவ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஃபேண்டசி டிராமாவா படத்தை ஸ்டார்ட் பண்ண விதம் சூப்பரா இருக்கு. படத்தோட ஹீரோ ஓகேவா நடிச்சிருக்காரு. ஹீரோனியும் அவங்களோட ரோலை நீட்டா பண்ணிருக்காங்க. படத்தோட கிளைமேக்ஸ்ல தற்கொலை என்னைக்குமே பிரச்சனைக்கான தீர்வா அமையாதுன்னு யமதர்மன் சொன்ன மெசேஜ் நோட்டபிளா இருக்கு. சொல்லப்போனா படத்தோட கிளைமேக்ஸ் தான் படத்தோட ஹைலைட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கிளைமேக்ஸ் சூப்பரா இருக்கு. படத்தோட மியூசிக், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே ஓகேவா இருக்கு. இது தவிர இந்த படத்துல அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்னு சொல்ல படத்துல எதுவுமே இல்ல. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்டோரி நல்லா இருந்தும் அதை ஸ்கிரீன் பிளேல சரியா பிரசன்ட் பண்ணல. படத்துல ஒரு சிலரோட நடிப்பு ரொம்ப நாடகத்தன்மையா இருக்கு. படத்துல காமெடிங்கிற பேர்ல நம்மளை கடுப்பேத்தி வச்சிருக்காங்க. அதுலயும் ஹீரோவோட ஸ்கூல் ஃப்ரெண்டுக்கு மேரேஜ் நடக்கும். அதுக்கு ஹீரோவோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன்ல ஜாலியா ஒருத்தருக்கு ஒருத்தர் கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. அந்த சீன்லாம் நம்மள ரொம்பவே கடுப்பேத்துற மாதிரி தான் இருக்கு. படத்துல ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் இடையே உள்ள கெமிஸ்ட்ரி சுத்தமா சரியில்லை. படத்தோட நிறைய சீன்ஸ் நம்ம முன்கூட்டியே கணிக்கிற மாதிரி தான் இருக்கு. படத்துல எந்த இடத்துலயுமே சுவாரஸ்யம் அப்படிங்கிறது சுத்தமாவே இல்லை. படத்தை ரெண்டரை மணி நேரத்துக்கிட்ட சவ்வா இழுத்து வச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல படம் எப்பண்டா முடியும்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு அது பாட்டு போயிட்டே இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ அவரேஜான ஃபேண்டசி கலந்த டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.